சர்வ வல்லவராம் சமாதான காரணராம் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா 38:19. தகப்பன் பிள்ளைகளுக்கு உமது சத்தியத்தை தெரிவிப்பான். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைக்கு நல்ல உதாரணம் ஆபிரகாம். ஆபிரகாம் எப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாரோ, எப்படி நியமங்களை, விதிகளை, சட்ட திட்டங்களை பின்பற்றினாரோ, அதை அப்படியே ஈசாக்கும் கடைபிடித்தார். இன்று நாம் சொல்கிறோம், ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே என்று. இதற்கு காரணம் தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லித்தந்த விதங்கள். இன்றைய காலகட்டத்தில் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி தர வேண்டும், நன்றாக படிக்க வைக்க வேண்டும், நல்ல பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும், அப்படியாக வேண்டும், இப்படியாக வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், சமுதாயத்தில் என் பிள்ளைகள் சிறந்து விளங்க வேண்டும் என்று கோட்டை கட்டுகிறோம், கனவுகளை காணுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, முக்கியமான ஒன்று இருக்கிறது. பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில் நடத்த வேண்டும், ஜெபிக்க சொல்லித்தர வேண்டும், சத்தியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை தெரிவிப்பான். ஒரு நல்ல தகப்பன் சத்தியத்தின் பாதையில் பிள்ளைகளை நடத்துவான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய, நடத்த வேண்டிய வழியிலே நடத்துங்கள். அதுதான் ஆசீர்வாதம். பிள்ளைகளின் பெயர்களை கர்த்தர் பெருமைப்படுத்துவார், உங்களையும் பிள்ளைகளையும் மேன்மைப்படுத்துவார். எல்லாவித ஆசீர்வாதத்தால் பிள்ளைகளை நிச்சயம் நிரப்புவார். ஆமென்.